ரெண்டே ரெண்டு ரெக்வெஸ்ட் உங்ககிட்ட சொல்கிறேன். ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இன்னொன்று வீடியோவை ஃபுல்லாக கொஞ்சம் பாருங்க ப்ளீஸ். அம்மா வா சரளா, வாங்க மாப்பிள்ள.
ஆ எப்படி அத்தை இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் மாப்பிள்ள, நீங்கள் எப்படி இருக்கீங்க? அம்மா அப்பா எல்லாம் சௌக்கியமா?
ஆ வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்க அத்தை.
ஏம்மா ஊர்லேருந்து அத்தை வரேன்ற விஷயத்த நீ எனக்கு சொல்லவே இல்லையே. அண்ணன் தான் சொல்லிச்சு. அண்ணன் மட்டும் சொல்லணும்னா எனக்கு தெரியவே தெரியாது. ஏன் அத்தை வராங்கன்னு சொன்னதும் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லணும்னு தோணலையா? நான் இங்கேருந்து போனதேன்னு சரியாக ஃபோன் பண்ணி பேசுறது கூட இல்லையே. நீ எங்கிட்டு எல்லாம் நேரம் இருந்துச்சு. உன் அண்ணி போனதேருந்து வீட்டு வேலையெல்லாம் நானே செய்ய வேண்டியதாக இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சமாக ஃப்ரீயாக ஆனேன். சரி நானே ஃபோன் பண்ணலான்னு நினச்சேன். அதுக்குள்ளே அண்ணன் சொல்லிட்டான்ட்டு இப்போ தான் வந்து இவ சொன்னான், மினி உன்னை எங்கேயோ ஹோட்டலில் பார்த்தாலாமே அப்படின்னு சொன்னான். அப்போ தான் நினச்சேன், ஐயோ நானே சரளாக்கு ஃபோன் பண்ணணும்னு நினச்சேன். நல்ல வேலை என் புள்ள ஜீவா ஃபோன் பண்ணி சொல்லிட்டான்ட்டு. மாப்பிள்ள வந்ததுலேருந்து நின்றுட்டே இருக்கீங்களே, வாங்க மாப்பிள்ள உட்காருங்க.
இருக்கட்டும் அத்தை, நான் இவளை விட்டுட்டு போகலான் தான் வந்தேன். எனக்கு அவசரமாக வேலை இருக்குது, நான் போயிட்டு நாளைக்கு வரேன்.
அப்படியா மாப்பிள்ள, நீங்களும் சரளா கூட இங்கே தங்குவீங்கன்னு பார்த்தேன்.
எங்க அத்தை நேரம் இருக்குது, வேலைக்கு போகவும் வரவுமே சரியா இருக்குது. ஏதோ காலைல கொஞ்சம் நேரம் டைம் கிடச்சிது, அதான் சரளா கொண்டு வந்து விட்டுட்டு போகலான்னு வந்தேன். இப்போ உடனே நான் கிளம்பணும் அத்தை, நாளைக்கு வரேன் இவ அத்தையா பார்க்கறதுக்கு, சரிங்களா? நான் இப்போ கிளம்புறேன் அத்தை.
உள்ளே வந்து ஒரு வாய் தண்ணி காப்பி ஏதாவது குடிச்சிட்டு போங்க மாப்பிள்ள.
இல்லை அத்தை, இப்போ தான் வர வழியில் நானும் சரளாவும் சாப்பிட்டு வந்தோம். எனக்கு நேரம் ஆயிட்டு, நான் கிளம்புறேன். சரளா நான் கிளம்புறேன், சரியா? நாளைக்கு வரேன்.
ஆ சரிங்க.
ஆ அத்தை, மினி அக்காவை கொஞ்சம் கூப்பிடுங்களேன், சொல்லிட்டு போயிடுறேன்.
மினி, ஏன் மினி
ஆ சொல்லுங்க அத்தை, கூப்பிட்டீங்களா?
மாப்பிள்ளை கிளம்புறாராம், உங்கள்கிட்ட சொல்றதுக்காக கூப்பிட சொன்னாரு.
மினி அக்கா நான் கிளம்புறேன், நாளைக்கு வரேன். உங்கள்கிட்ட சொல்லலாம் தான் கூப்பிட்டேன்.
ஆ சரிங்க தம்பி. என்ன சரளா, உன் வீட்டுக்காரனை விட்டுட்டு கிளம்பிட்டாரு, இருந்துட்டு போகலாம்ல?
அவருக்கு வேலை இருக்கு அண்ணி, நாளைக்கு வருவார்.
வீட்டுக்காரர் இருந்தாலாவது கொஞ்சம் அடக்கமாக இருக்கும். அவரும் இல்லையா, ரொம்ப ஆடுமே.
ஏன் நீ ஹோட்டலில் பார்த்தீங்களே ஒரு வார்த்தை வீட்டுக்கு வந்து சாப்பிடு வா நான் சமைச்சு போகிறேன்னு சொன்னீங்களா? நாங்கள் ஹோட்டலில் சாப்பிட்றோன்னு சாப்பிட்டுவான்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க.
நான் தான் சொன்னேன்ல சரளா, வீட்டில் ரசமும் வெறும் உருளைக்கிழங்கு பொரியலும் தான் செஞ்சேன். வந்த விருந்தாளிக்கு ரசமும் உருளைக்கிழங்கு பொரியலும் போட்டால் நல்லா இருக்குமா? அதான் ஹோட்டலில் நீங்களாவது நல்ல சாப்பாடு சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு வந்தேன்.
அவ அப்படி தானே தெரியல, அவளுக்கு எதை எப்போ சொல்லணும் எப்படி சொல்லணும்னே தெரியாது. அவளை விட்டு தள்ளு, நீ வா உள்ள போலாம்.
மறுபடியும் முதல்ல இருந்தா இப்போ தான் அந்த கோவை எக்ஸ்பிரஸ் கிளம்பி அவ மாமியார் வீட்டுக்கு போச்சு. திரும்பி அத்தை வரா சொத்த வரான்னு வந்துருச்சு. எல்லாம் இந்த மனுஷனை சொல்லணும். எவ்வளோ தைரியம் இருந்தால் எனக்கு கூட தெரியாமல் ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பார். வரட்டும், இன்னைக்கு வச்சுக்கிறேன்.
கரெக்டாக வந்து அந்த சீதாக்கா போட்டு கொடுத்துருச்சு. நல்ல வேலை, கிரேட் எஸ்கேப். நீலா, என்னம்மா உனக்கு எவ்வளோ தைரியம் தான் சொல்லாம கொள்ளாம காலேஜ் வரைக்கும் போயிட்டு வந்திருப்ப? ஆ அம்மா சொல்ல டைம் இல்லைன்னு சொன்னலம்மா. ஏன் நீ இப்படி என் உயிர் எடுக்கிற? அங்கங்க சின்ன பிள்ளைங்கன்னு பார்க்காம கூட சீரழிச்சு சின்ன பின்னமாக்கிட்டு இருக்கானுங்க. பொண்ணு புள்ளன்னு எல்லாத்தையும் கடத்திட்டு போயிட்டு இருக்கானுங்க. இந்த நிலைமை நீ சொல்லாம கொள்ளாம ஊர் சுத்திட்டு வரியே, இது உன் நல்லா இருக்கா? நீ வீட்டுக்கு வர வரைக்கும் வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. இன்னொரு தடவை சொல்லாம கொள்ளாம எங்க போனேன் அவ்வளோதான் உனக்கு. சரிம்மா, இனிமேல் சொல்லாம நான் எங்கேயும் வெளில போல. நாளைக்கு காலையில பத்து மணிக்கு நான் வள்ளி கூட காலேஜுக்கு போறேன், சரியா? ஆமா, இப்போ எதுக்கு அந்த காலேஜுக்கு நீ போயிட்டு இருக்க? அதான் எல்லா சர்டிஃபிகேட்டையும் வாங்கிட்டல, இப்போ மறுபடியும் எதுக்கு போயின்னு இருக்க? கேட்கலடி சொல்லு. அது வந்துமா மார்க் ஷீட் எல்லாம் கொடுத்துட்டாங்கம்மா. இது வந்து கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு, நாங்கள் படித்ததுக்கு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் தருவாங்க. அதை வாங்க தான் நாளைக்கு நானும் வள்ளியும் போகிறோம். என்னமோ போ, ஒழுங்காக போயிட்டு பத்திரமா வீடு வந்து சேரணும். ஃபோனு தான் வச்சிருக்கல, அப்பப்போ ஃபோனை பண்ணி சொல்லு எங்கே இருக்க என்னன்னு. சரிம்மா, நாளைக்கு ஒரு விசேஷத்துக்கு நானும் அப்பாவும் போகிறோம், சரியா? அதனால பத்திரமா போயிட்டு வீடு வந்து சேரு. ஆ சரிம்மா. கரெக்டாக கேட்டுச்சு இந்த அம்மா, எல்லா சர்டிஃபிகேட்டையும் வாங்கிட்டியன்ட்டு. நல்ல வேலை, ஏதோ ஒன்று சொல்லி சமாளிச்சாச்சு. இன்னும் நான் எப்படி காலேஜ் சேர்றது இந்த அம்மா கிட்ட சொல்ல போறேன்னு தெரியலையே. கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டா போல இருக்கு. எப்படி தான் பேசுறது? ம், அப்பாவை தான் பிடிக்கும்.
என்னத்த மேல பார்த்து யோசிச்சுட்டு இருக்கா இவ? மினி,
ஏனுங்க?
என்னத்த மேல பார்த்து யோசிச்சுட்டு இருக்கிற?
அதாங்க இப்படி வாங்க சொல்றேன், இப்படி உட்காருங்க.
என்ன இவ்வளோ பாசமா நடந்துக்கிற?
உட்காருங்க சொல்றேன்.
இப்ப எதுக்குடி என் மண்டையில இப்படி கொட்டன?
இதைத்தானுங்க யோசிச்சுட்டு இருந்தேன். நீங்க வந்தா நாலாயிரம் விடலாமா இல்லை மண்டையிலே நங்கு நங்குன்னு கொட்டலாமான்னு தான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
ஏன் நான் என்ன பண்ண?
என்ன பண்ணேனா? யார் சரளாக்கு ஃபோன் பண்ணி சொன்னது உங்க அத்தை வரத்த?
நான் தான் சொன்னேன். என்ன இப்போ அதுக்கு?
கூறுக்கட்ட குப்பா, அவகிட்ட சொன்னதை என்கிட்ட சொன்னீங்களா?
இப்ப என்ன எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லியே ஆகணுமா? உங்களுக்கு சொல்றதுக்கு மறந்துட்டேன். இப்ப என்ன ஆச்சு அதுக்கு?
நீங்க முன்னாடியே சரளா கிட்ட சொன்னேன்னு சொல்லியிருந்தீங்கன்னா நான் எங்கேயும் போகாம வீட்லயே இருந்திருப்பேன். நான் உங்ககிட்ட சொல்லி தானே போன கடைக்கு துணி வாங்க போறேன்னு. அப்ப கூட ஒரு வார்த்தை சொல்லலை, நான் சரளா கிட்ட சொல்லியிருக்கேன், நீ சரளா வருவான்னு சொல்லிட்டு.
மறந்துட்டேன் மினி.
மறப்பீங்க மறப்பீங்க.
இப்ப என்ன அதனால ஆச்சு?
என்ன அதனாலயா? உங்க அம்மா மட்டும் அவங்க நாத்தனார் வந்தா கட்டுறதுக்கு விதவிதமா புடவை வாங்கி வச்சிருக்கு. உன் தங்கச்சி இன்னைக்கு கடையில பார்த்தா அவ நிறைய துணி அள்ளிட்டு வரா. நான் போய் வாங்கலான்னு போனா இப்போ அது அங்கதான் அந்த சரளா வந்துட்டா. அவ்வளோதான், அவ கண்ணில் மாட்டினா அவ்வளோதான்னு தப்பிச்சு ஓடியாந்து நானும் சீதாக்காவும் ஒரு ஹோட்டலில் காப்பி சாப்பிடலான்னு உட்காந்தோம். அங்கேயும் வந்துட்டா. வந்து பார்த்துட்டு உங்களை மாதிரியே கடையில் பார்த்தனேன்னு வரை பார்த்து சொல்கிறா. நான் அவகிட்டேருந்து எப்படியோ போய் சொல்லி தப்பிச்சு வந்துட்டேன் வீட்டுக்கு. இதெல்லாம் காரணம் யாரு? நீங்கள் தான். அவகிட்ட சொன்னேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா நேத்தே போய் இருந்திருப்ப கடைக்கு.
இப்ப என்ன துணி எதுவும் நீ எடுக்கல, அவ்வளவுதானே? சரி விடு, நான் எடுத்துட்டு வரேன். இப்ப என்ன அதுக்கு?
உங்கள் இஷ்டத்துக்குலாம் துணியை தான் நான் கட்ட மாட்டேன். எனக்கு பிடிச்ச மாதிரிலாம் நான் எடுப்பேன். இனிமேல் போனால் உங்கள் அம்மாவும் உன் தங்கச்சியும் கூட நானும் வரேன்னு சேர்ந்து ஜோடி சேர்ந்துட்டு வருவாங்க. நான் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினா அவங்க பத்தாயிரம் செலவு வைப்பாங்க. ஒன்றும் தேவையில்லை.
இப்ப என்னதான் பண்ண சொல்ற என்ன?
உங்களை ஒன்றும் பண்ண சொல்லல மனுஷா. அவகிட்ட சொன்னதை என்கிட்ட ஏன் சொல்லலை? அவசியம் அவங்க அத்தை வத்த அவகிட்ட சொல்லியே ஆகணுமா சொல்லுங்க.
ஆமா மினி, அத்தை வந்தா கேட்பாங்களே சர்லாவை. ஆ சர்லாவும் அத்தையை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அதான் ஃபோன் பண்ணி வர சொன்னேன்.
உங்கள் அம்மா கூட ஃபோன் பண்ணல முதல்ல. உங்களுக்கு என்ன முந்திரி கொட்டை மாதிரி முந்திரி போய் உன் தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணணும்னு அவசியம்? உங்கள் அத்தைக்கு வேணும்னா அவள் வீட்டுக்கு போய் பார்த்துக்க வேண்டியது தானே. அதுக்குள்ளே ஃபோனை பண்ணி வர வச்சிட்டீங்க. ஏற்கனவே உங்கள் அத்தை வருதுன்னு வயிற்றுல புளியை கரைச்சிட்டு இருக்கேன் எனக்கு. அது எப்படிப்பட்ட இம்சன்னு தெரியல. கூட தெரிஞ்ச இந்த இம்சையை வர வச்சிருக்கீங்க. உங்களுக்கு என்னத்தான் பண்ணுறதோ எனக்கு தெரியல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மினி, நீ எல்லாத்தையும் சமாளிச்சிடுவே எனக்கு தெரியும். அதெல்லாம் நினைச்சு பயந்துட்டு இருக்காத. எங்க அத்தை ஆ, ரொம்ப நல்லவங்க தான்.
நீங்கள் இழுக்கிற இழுவெளியே தெரிஞ்சு உன் அத்தை சொத்தை எப்படின்ட்டு. போங்க, போய் உன் தங்கச்சி சொரலா அதை போய் பாருங்க.
சர்லா வந்துட்டாளா?
இவ்வளோ நேரம் நான் என்ன கதையா சொல்கிறேன்? விடிய விடிய ராமாயணம் கேட்டு சீதைக்கு ராம சித்தப்பன் சொன்னானா, அந்த கதையாவில் இருக்கு நீங்கள் சொல்கிறது. போங்க, உங்கள் அம்மா கூட தான் கதை பேசிகிட்டு இருக்கு உன் தங்கச்சி. இந்த ஆள் என்ன லூஸா இல்லை லூசு மாதிரியே நடிக்கிறாரா? ஐயோ ஐயோ, எனக்குன்னு வந்து வாச்சது ஒன்றும் சரி கிடையாது.